அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தால் வெளியிடப்பட்டுள்ள கிரேடு டூ கான்ஸ்டபிள் மற்றும் எஸ்ஐ போஸ்டிங்ஸ்க்கான அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்கன்னு நம்ம ஏற்கனவே நம்மளோட வீடியோவில் சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஒரு வார்ம் அப் கிடைக்கும். அந்த வார்ம் அப் கிடைச்சா தான் உங்களுக்கு அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டை நம்ம கரெக்டாக முடிக்க முடியும். இப்போ எஸ்ஐயோட எக்ஸாம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி செகண்ட் வீக்கில் உங்களுக்கு ரிசல்ட் வரும். ரிட்டனுக்கான ரிசல்ட் வந்தோடனே அது ஒன் is to five அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த ஒன் is to five கூப்பிட்ட கூப்பிட்டதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸாம் நடக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி பதினெட்டுக்கு மேலே கண்டிப்பாக நடக்கும். பிப்ரவரி பதினெட்டு அல்லது பத்தொம்போதுக்கு மேலே தான் நடக்கும். நீங்கள் அதற்கு தய தயாராகும்போது உங்களுக்கான அந்த நாட்கள் குறைவாக இருக்கனால தான் நம்ம தொடர்ந்து இந்த வீடியோக்கள் கொடுத்து உங்களுக்கு அந்த அறிவுரையை சொல்லிக்கிட்டே இருக்கோம். உடல் தகுதி தேர்வுக்கு தங்களை தயார்படுத்திக்கோங்க அப்படின்னு. இதில் நீங்கள் ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்திக்கணும். கட் ஆஃப் மட்டும் இல்லை, பல பேர்த்திற்கு பல விதமான சந்தேகங்கள் இருக்கும். இந்த ரிட்டன் எக்ஸாமை பொறுத்தளவு ஒரு சில கேள்விகள் தவறாக இருக்குது, Grace Mark ஒரு அஞ்சு அல்லது ஏழு கொஸ்டின்ஸ் கிட்ட வருது, நீங்கள் எப்படி வந்து கட் ஆஃபை முடிவு பண்ணீங்க? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் அதிகமான மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இங்கே மதிப்பெண்ணை எது தீர்மானிக்குது அப்படின்னா அவங்களுடைய அந்த கொஸ்டின்ஸை எப்படி அணுகுறாங்க அப்படின்றதான். இப்போ ஒரு குரூப் டூ எழுதுகிற நபரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பியோட இந்த எஸ்ஐ எக்ஸாம்ஸை எழுதியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒன் டென்னுக்கு கீழே தான், நூற்றி பத்து கொஸ்டின்ஸ்க்கு கீழே தான் அவங்க அடிச்சிருப்பாங்க. அதுக்கு காரணம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். சைக்காலஜியில் ஹிஸ்ட்ரி கொஸ்டின்ஸ் இல்லை, தமிழ் கொஸ்டின்ஸ் இல்லை. ரெண்டாவது கொஸ்டின்ஸை பார்க்கும்போதே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அதிகமான கேள்விகள் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேள்விகள் சைக்காலஜி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலில் கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு ஃபேக்டரும் தான் கொஸ்டின்ஸ் வந்து அனலைஸ் பண்ண வச்சுச்சு. அதாவது இது வரைக்கும் நடந்த எஸ்ஐ தேர்வில் இந்த ஒரு கொஸ்டின் வந்து ஒரு புது புதுவிதமான ஒரு அனுபவத்தையும் ஒரு மிக நுணுக்கமான படிப்பையும் நம்ம மேற்கொள்ளும் அப்படின்ற ஒரு அறிவை நமக்கு கொடுத்தது. இதை இங்கே கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா அந்த கொஸ்டின்ஸோட இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டைம் பத்தாமல் ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே தள்ளிடுச்சு அந்த கொஸ்டின்ஸ். அதுதான் உண்மையான ரீசன். அதனால தான் நீங்கள் நினைக்கலாம் ஒன் டென்னுக்கு மேலே நிறைய பேர் அடிச்சிருக்கலாம் அப்படின்னு, கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸில் ஒரு மூணு நபர்கள் நாலு நபர்கள் ஒன் டுவெண்ட்டி கிட்டே அடிச்சிருக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தமாக யாராலையும் அந்த ஒன் டுவெண்ட்டி தாண்ட முடியாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன் டென்னுக்கு கீழே தான் இருப்பாங்க. நூற்றி அஞ்சு, நூற்றி ஏழு அந்த ரேஞ்ச், அதாவது தொண்ணூற்றி எட்டுலேருந்து அதுக்கு மேலே தான் இருப்பாங்க. அது ஒரு கொஸ்டின்ஸ் கூட வரும், ஒரு கொஸ்டின்ஸ் கம்மியாக வரும், கிரேஸ் மார்க்கை பொறுத்து தான் வரும். அதை மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ உடல் தகுதி தேர்வுக்கு தயாராக வேண்டிய நேரம் கட்டாயம். ஏன் அப்படின்னா நான் தெளிவாக சொல்லிடுறேன், பிப்ரவரி செகண்ட் வீக்கில் உங்களுக்கு கண்டிப்பாக உடல் தகுதி தேர்வுக்கான நாட்கள் நெருங்கி விடும். அப்போ நீங்கள் என்ன செய்ய முடியாது, வார்ம் அப் பண்ணி அந்த டாஸ்க்கை கரெக்டாக முடிய முடிக்க முடியாமல் போயிடும். ஸோ நீங்கள் இப்போ இருந்தே உடல் தகுதி தேர்வை தயார் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொஸ்டின்ஸ்க்கு கிரேஸ் மார்க்குக்கு அந்தந்த கேண்டிடேட் வந்து உங்கள்கிட்ட அந்த எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கான வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த எவிடன்ஸை நீங்கள் வச்சு என்ன செஞ்சுக்கலாம், தயவுசெய்து கொஸ்டின்ஸை க்ளைம் பண்ண பாருங்கள். ஏன் அப்படின்னா ரெண்டாந்தேதி தான் லாஸ்ட் டேட்டு, இன்னும் ஒரு நாள் தான் இடையில இருக்குது, புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிஎஸ்டிஎம்க்கு தனி கட் ஆஃப் வரும், விமனுக்கு தனி கட் ஆஃப் வரும். ஒவ்வொரு கம்யூனல் கேட்டகரிக்கும் கட் ஆஃப் நம்ம தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதுலேருந்து ரெண்டு கொஸ்டின்ஸை நீங்கள் குறைச்சி சொல்லிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அந்த தொண்ணூற்றி எட்டுக்கு மேலே இருக்க அனைவருமே நீங்கள் உடல் தகுதி தேர்வை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதான் ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு நாட்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. இப்போ அந்த கிளைமிங்க்கான டீட்டெயில் நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? கிரேஸ் மார்க் கொஸ்டின்ஸை ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ஃபார்மை ஒரு பிரிண்ட் எடுத்து நேம் ஆஃப் the candidate, உங்களுடைய நேமு, உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், என்ரோல் நம்பர், உங்களுடைய நேம் ஆஃப் the examination, இதில் மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன் மட்டும் கொடுங்க. தமிழ் எலிஜிபிலிட்டியை விட்டுருங்க, ஏன்னா அது நியமன தேர்வு கிடையாது, தகுதி தேர்வு தான். அப்போ நேம் ஆஃப் the எக்ஸாமினேஷனில் மெயின் ரிட்டன் எக்ஸாம்னு எழுதுறீங்க. கொஸ்டின் சீரியஸ் ஏ டைப்பா, பி டைப்பா, சிஆ, டிஆன்னு எழுதிடுறீங்க. நேம் ஆஃப் the subject வந்து பார்ட் ஏ, ஓகேங்களா? அதாவது ஜென்ரல் நாலேஜு, சைக்காலஜி, இதை மட்டும் எழுதுங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி எழுத வேணாம். கொஸ்டின் நம்பர் எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து என்ன செய்கிறீங்கன்னா, நீங்கள் எந்த கொஸ்டின்ஸை க்ளைம் பண்ணுறீங்களோ அந்த கொஸ்டினை எழுதி அதை உங்களுடைய டைப் கொஸ்டின்ஸில் எத்தனை நம்பர் கொஸ்டின் எழுதிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை அந்த ஒரு பேராவில் எழுதிட்டு அந்த ரெஃபரன்ஸ் புக்கோட நேமு, அதற்கான ஆத்தரு, அதோட பப்ளிகேஷன் நேமு, ப்ளஸ் அதோட பேஜ் நம்பர், இதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்து நீங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் வேணாலும் க்ளைம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னைக்குள்ளே நீங்கள் கொடுக்கணுன்னா ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ரெண்டுக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும். இந்த கீழ்கண்ட அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பி தான் ஆகணும். Member secretary, Tamil Nadu uniform service recruitment board, ஓகேங்களா, எக்மோர், சென்னை ஆறு லட்சத்தி எட்டு. இந்த நம்பருக்கு நீங்கள் கண்டிப்பாக அனுப்பிச்சிருங்க. முடிந்தவரை இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்த அனைத்து மாணவரோட இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்து கிரேஸ் கொஸ்டின்ஸை கண்டிப்பாக வாங்க பாருங்கள். நிறைய இன்ஸ்டியூட்லேருந்தும் க்ளைம் பண்ணியிருப்பாங்க. அதிகமான நபர்கள் க்ளைம் பண்ணும்போது தான் அந்த கொஸ்டின்ஸான ஒரு இம்பார்ட்டனாக கொடுப்பாங்க. புரியுதுங்களா? இல்லை அவர் பண்ணட்டும் நம்ம பண்ண வேணாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அனைவரும் ஒன்று சேர்ந்து பண்ணால் தான் நமக்கான அந்த கிரேஸ் மார்க்கு கிடைக்கும். நான் தெளிவாக சொல்கிறேன், ஒவ்வொரு மதிப்பெண்ணுக்கு இடையிலையும் ஒவ்வொருடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாராலுமே நேசிக்கப்பட்ட ஒரு முக்கியமான பணி. அந்த பணியை நம்ம கைப்பற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒத்துழைப்பு ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் தகுதி தேர்வுக்கும் ஒவ்வொரு மதிப்பெண்களும் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ முன்னுரிமை வச்சுருக்காங்க, பிஎஸ்டிஎம் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த முன்னுரிமை இருக்கும். இப்போ முன்னுரிமை எதுவுமே இல்லாமல் ஓப்பன் கோட்டாவில் வரணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி கிரேஸ் மார்க் ஒரு நாலஞ்சு கொஸ்டின்ஸ் நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அது மிக ரிசல்ட்டை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த பணிக்கு அந்த பணிக்கு நம்ம தேர்வாக ரொம்ப வாய்ப்பாக இருக்கும். ஸோ தயவுசெய்து நீங்கள் கொஸ்டின்ஸை சேலஞ்சு பண்ணுங்கள் ஆன்சரை. அதுக்கடுத்து என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்த ஒன் is to five கூப்பிட்றாங்கன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன். நம்ம கட் ஆஃப் தொடர்பாக அந்த வீடியோ கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றொம்போது, அதை ஒன் is to five கூப்பிடும் போது ஆ ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு நபர்கள் கூப்பிட போகிறாங்க. இந்த ஆறாயிரத்தி ஐநூறு நபர்களும் ஜனவரி செகண்ட் வீக் அதுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும் கண்டிப்பாக. அதுக்கடுத்து நீங்கள் சான்றிதழ்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் உடல் தகுதி தேர்வு நடக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க. ரெண்டாவது உங்களுக்கு ஒரு இந்த வருஷம் வந்து ஆயிரத்தி முந்நூறு போஸ்டிங்ஸ்ன்றது மிகப்பெரிய ஒரு வரம். இதுக்கு முன்னாடிலாம் இவ்வளோ போஸ்டிங்ஸ் வந்து அவங்க கொடுக்கல. ஸோ இந்த வாய்ப்பை கவனமாக பயன்படுத்திக்கோங்க. கிரேஸ் மார்க்கையும் கரெக்டாக அப்ளை பண்ணிடுங்க. ரெண்டாந்தேதி ஜனவரி மறந்துடாதீங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ கொடுத்துட்டே இருப்போம். அடுத்து உடல் தகுதி தேர்வில் ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன நிபந்தனைகள், எவ்வளோ மார்க் எடுத்தால் நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்றதும் தொடர்ந்து நம்ம வீடியோக்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த தகவல் அனைத்துமே நம்ம இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர் அனைவரிடமும் கேட்டு அதை ஒரு ஒரு சில ஆலோசனைகள் அவங்ககிட்ட வாங்கிக்கிட்டு தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவுமே கொடுக்குறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து பார்த்து கொடுக்குறோம். நன்றி.